GST தான் India வின் முதல் வரி என்பது போல வரிகளை போட்டு மக்களை பாடாப்படுத்துவதாக மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்த GST வரிகளுக்கு மத்திய அரசு தான் முழுக்க முழுக்க காரணம் என்று மக்களிடம் பரப்புரை செஞ்சாங்க. இப்போ மத்திய அரசு செய்த GST வரி விகித குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வருது. பிரதமர் சொன்னது போல GST சேமிப்பு திருவிழா தொடங்குகிறது. ஆனால் இந்த வரி விகித குறைப்புக்கு மோடியும் மத்திய அரசும் சொந்தம் கொண்டாடக்கூடாதாம் சொல்கிறார் மேற்கு வங்க முதல்வர் mamata banerjee. இந்த வரி குறைப்புக்கு அவங்கெல்லாம் தான் கோரிக்கை விட்டாங்களாம், அதனால மோடி பெருமை பட்டுக்க கூடாதாம். வரிகள் போட்டபோது மோடியும் மத்திய அரசும் தான் பொறுப்பு, குறைத்தால் அவங்க பொறுப்பு இல்லை, இவங்க தான் காரணம். என்ன ஒரு புத்திசாலித்தனம்! ஏற்கனவே வரி விகித குறைப்பால் வருவாய் இழப்புன்னு தமிழ்நாடு அரசு சொல்லிடுச்சு. இப்ப இவங்களும் 20,000 கோடி இழப்புன்னு அழுகுறாங்க. ஆக GSTயால் மத்திய அரசுக்கு மட்டுமல்ல மாநில அரசுக்கும் பெரும் வருவாய் வந்திருக்கு என்பதை மக்கள் உணர்ந்துகிட்டா மாநில அரசுகளின் பித்தலாட்ட பொய்களை புரிஞ்சுக்கலாம்.